Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பில் செயலர் ஆசிரியர் திலகம் அதிஷ் ஜான் அரசு மேல்நிலைப்பள்ளி இரணியல் மற்றும் தமிழ் ரத்னா ஜெயக்குமாரி புனித அந்தோணியார் உயர்நிலைப்பள்ளி காப்புக்காடு அவர்களுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி தொகுப்பு K G Cicil M S C M Ed MPhil, மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். வரவேற்புரை தலைவர் முனைவர் கப்பிரை ராயப்பன்.
புலவர் சத்யநேசன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். சாந்தி ஆசிரியர் வந்திருக்கின்றார்கள். திருமதி ஆன்சி சோபாராணி அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
திரு பொன் சாலமன், முதல்வர், எஸ்ஜிஎஸ் மேல்நிலைப்பள்ளி கருங்கல். சேவா ரத்னா எஃப்எம் செல்வராஜ், தொழிலதிபர், படவூர். முனைவர் கமலா செல்வராஜ், தென் மாநில ஒருங்கிணைப்பாளர், ஆசிரியர் கல்வி. வாழ்த்துரை.
ரிட்டையர்டு ஆசிரியர், அவர் சொன்ன மாதிரி எங்களுடைய திருச்சபையினுடைய ஒரு டீக்கனர், சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்கிறேன். ஓய்வு என்பது மனுஷனுக்கு மனிதனுக்கு தேவை. அது எப்படி இருக்கணும்னு நான் இடையில தான் சார் ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஒரு நாள் நாலு மணிக்கு எழும்புறவன் மனிதன், அஞ்சு மணிக்கு எழும்புறவன் மாடு, இப்படி அழகா சொன்னாங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஸோ ஆனால் ஓய்வு வந் ஓய்வு என்பது இப்போ ஓய்வு பெற்ற பிறவைக்கும் சார் வந்து துடிப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஓய்வு என்பது நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு தானே தவிர அந்த ஓய்வு ஓய்வாக இருந்து போவதில்லை. அந்த ஓய்வை நம்ம எவ்வளவு பிரயோஜனப்படுத்துகிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல நம்முடைய வாழ்வும் நம்முடைய ஆயுசு நாளும் கூடும். ஆகவே ஓய்வு பெற இருக்கின்ற ஆசிரியர் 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 அவர்களை நான் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இங்கே
வாழ்த்துரை.
தன்னுடைய ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளையை பெற்றெடுத்தாலே நமக்கு பார்க்க முடியல. இத்தனை பிள்ளைகளையும் வழி நடத்தி, இந்த டீச்சர்ஸ் எல்லாம் வழி நடத்தி, சிரிக்காங்க, டீச்சர்ஸ் வழி நடத்தி தன்னை அர்ப்பணித்து நான் கூறிய ஒரு வார்த்தையை மறக்காமல் திருப்பி சொல்லி, அதாவது மூன்று மணிக்கு எழும்புபவர் ஞானி, அறிவர், முனிவர், நாலு மணிக்கு எழும்புபவர் ஞானி, ஐந்து மணிக்கு எழும்புபவர் அறிவாளி, ஆறு மணிக்கு எழும்புபவர் மனிதன் மனிதன் ஏழு மணிக்கு எழும்புபவர் எருமை. நான் நான் சொல்லுவேன். இது என்னுடைய வாழ்க்கை பாடம் அதெல்லாம் தத்துவத்தில் பாருங்க. ஆகையினால அப்படிப்பட்ட வார்த்தையை மறக்காம இன்னைக்கு சொல்லியிருக்கிற பிரின்சிபால் சால்மன் சார் அவர்களே, எனக்கு இடதுபுறம் இருக்கிறவரை பாராட்டி தகாது. நான் தகுதியற்ற என்னை ஒரு சிறுவனாக இருந்தது. எந்த ஒரு சங்கத்துக்கும் செயலர் தான் முதுகெலும்பு. நம்ம எங்கேயும் பார்ப்போம், ஒரு செயலராக ஒரு ஆள் ஈடுபடு ஈடுபடாருன்னா அவர் தான் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பு இல்லைன்னா வேற ஒன்றுமே இருக்காது. தலைவர் கூட அந்த முதுகெலும்பு பின்னால் தலைவர் செய்கின்ற அனைத்து பணிகளையும் அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது செயலர் கையில். அப்படிப்பட்ட தன்மை உடையவர். அடுத்தது சிறந்த எழுத்தாளர். இன்னும் நீங்கள் சொன்ன போல உங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. கல்விக்கு அது ரிட்டையர்மெண்ட்டு, உடல் நலத்துக்கு மட்டும்தான் ரிட்டையர்மெண்ட். கல்விக்கும் சமூக சேவைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. நமக்கு கழிந்த காலம் வரைக்கும் எவ்வளோ உடல் கழிய செய்யுமோ அந்த நேரம் வரை செய்யலாம். அப்படி செய்வார்கள். இதே தமிழ் சங்கத்துக்கு இன்னும் தொடர்ந்து நீங்கள் பத்து இருபத்தைந்து வருஷங்கள் இன்னும் இந்த தமிழ் சங்கம் இங்கே தொடங்கி பொன் விழா வெள்ளி விழா கண்டு முடிகிற வரைக்கும் பணிகள் ஆற்ற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரும் வாழ்த்தி வாழ்த்துகின்றேன். இருக்கின்ற இந்த ஹீரோயின் அவர் புத்தகங்கள் எழுதினார் சொல்லியிருக்காங்க. பத்து நூல்கள் எழுதியிருக்கலாம். இது வரைக்கும் பத்து நூல்கள் இருக்காங்க. ஒரு கைதட்டி போட்டுருவேன். சிறந்த வில்லுப்பாட்டுக்காரர், அடுத்தது கவிஞர், பேச்சாளர், எல்லா தகுதியும் இருக்குது. நல்லாசிரியர் நூறு பர்சன்ட் சாதனை, கல்வி அலுவலர்களால் பாராட்டப்பட்டவங்க, பட்டங்கள் தமிழ் ரத்னா, கல்வி சுடர், ஆசிரியர் திலகம், எல்லாம் சிறந்த சேவைகளை பெற்றிருக்காங்க. இன்னும் மேன்மேலும் அவர்கள் பணி சிறக்கணும். மாதாவின் சேவை சார்
வாழ்த்துரை முனைவர் கமல செல்வராஜ்.
கப்பியறை ரா ராஜப்பன் சாரே வந்து என்னை இந்த மாதிரி பேசக்கூடியது எனக்கு கஷ்டமா இருக்கு மனசு.
கிடையாது சார், அப்படி கிடையாது சார், அந்த பேச்சு கிடையாது.
எஸ், புரியுதுல்ல? அதாவது இன்னைக்கு நம்முடைய ஆசிரியர் திலகம் விருது பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அஜித் சிங் ஜான் சார் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழ் செம்மல் விருது பெற்றிருக்கக்கூடிய ஜெயக்குமாரி அம்மா அவர்கள், இதோட சேர்த்து நான் நம்ம ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு பாராட்டு கூட்டம் வச்சிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் நான் இன்றைக்கு ஒரு ஆளுக்கு கூட சேர்த்து மூன்றாவது ஒரு ஆளுக்கு கூட நான் பாராட்டணும்னு நான் ஆசைப்படுறேன் மனப்பூர்வமாக. அது யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய மரியாதைக்குரிய கருங்கல் தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் கப்பியறை ராஜப்பன் ஐயா அவர்கள். தமிழ் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆசிரியர் பணிக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா நம்ம புனிதர்கள், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. ஆசிரியர் பணிக்குள்ள நம்ம எப்போ வர்றோமோ அப்போ நம்ம புனிதர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம புகுந்து விளையாடணும், கம்பெடுத்தோம், அடி கொடுத்தோம்.
குனிய நிறுத்தணும், வெயில்ல உட்கார வச்சோம், முழங்கால் போட வச்சோம், எல்லாமே செய்யும் செய்தோம். அந்த நேரத்துல எல்லாம் நம்ம என்ன நினைச்சிட்டு செய்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது ஒரு தவறுன்னே நம்ம நினைச்சிட்டு செய்யல, இது தவறுன்னே நம்ம நினைச்சு செய்யல.
கிடையாது, தவறே கிடையாது.
இந்த பையன் எப்படியாவது திருந்த மாட்டானா, மாற மாட்டானா, இவனை வாழ்க்கையில உயர மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு எல்லாம் செய்தாங்க. இன்னைக்கு ஆசிரியர்களுடைய கைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கட்டப்பட்டிருக்கிறது, பூட்டப்பட்டிருக்கிறது. அதனால் மாணவர்களுடைய கை எப்பொழுது ஆசிரியர்களுடைய கை கட்டப்படுகிறதோ அப்பொழுது மாணவர்களுடைய கைகளில் விலங்கு மாட்டக்கூடிய நிலைமையை இந்த நாடு இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சேவிங் கிராஸ் சார்ல தொடங்கி, சத்தியநேசன் சார்ல தொடங்கி, நம்முடைய ராயப்பன் சார்ல இருந்து தொடங்கி, மரியாதைக்குரிய அஜித் சிங் சார்ல இருந்து தொடங்கி ஜெயக்குமாரி மேடம் வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஓய்வு பெற்றது புனிதர்களாக நீங்கள் என்ன செய்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் ஓய்வு பெற்றிருக்கின்றீர்கள்.
விலங்கு மிக ஓய்வு இதில் அடி கொடுத்தா
நீங்கள் எல்லாம் புனிதர்கள், எந்த சந்தேகமும் கிடையாது. அது சிசில் சாராக இருந்தாலும் சரி. ஆனால் இப்பொழுது ஆசிரியர் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய மற்றவர்கள் எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வரப்போகிறது என்கிற ஒரு பயத்தோட தான் என்ன செய்யணும்னா வேலை செய்ய வேண்டிய நிலைமை நிர்பந்தம். உங்களுக்கு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக மாறட்டும் என மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். தமிழ் செம்மல் விருது என்கிறது இன்னும் அதை தாண்டி நீங்கள் சாகித்ய அகாடமி விருது, சாகித்ய அகாடமி விருது நீங்கள் வாங்கியே ஆக வேண்டும், நீங்கள் வாங்கியே ஆக வேண்டும், நீங்கள் வாங்கியே ஆக வேண்டும்.
அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வேறு.
அதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உறுதுணையாக இருக்க வேண்டும். உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமா சொல்கிறேன், அவ்வளவு உழைப்பு அவருடைய புத்தி. நானே அர்ப்பணம். ஜெய ஜெய பகவா குருவே, ஜெய ஜெய பகவா, இந்த பாதத்தில் என்று நானே அர்ப்பணம். இன்னைக்குதான்.
புலவர் சத்தியநேசன்.
இவர் இவருடைய ஆலயத்திலே கொயர் மாஸ்டராக பணியாற்றி பணியாற்றி கொண்டிருக்கின்றார். பன்முகத்தன்மையுடையவர். நாடகமானாலும் சரி, நாவலானாலும் சரி, அல்லது வேறு எந்த கலையானாலும் சரி, எல்லாவற்றிற்கும் கைதேர்ந்தவர். அப்படிப்பட்ட அஜித் சிங் ஜான் அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். அவரை பற்றி கேட்டால் அவர் பணியாற்றிய பள்ளிகளில் எல்லாம் அவரை பற்றி சொல்வார்கள். ஒய்எம்சியினுடைய செக்ரட்டரி, நம்முடைய தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர், இன்னும் எத்தனையோ அமைப்புகளுடைய அமைப்புகளில்.
முப்பது ஆண்டு காலம் முழுமையாக பணியாற்றி முதிர்ச்சியின் முகடு தொட்ட ஆசிரியர் பறவை நீங்கள். பாடத்தையும் பாசத்தையும் பாடத்தையும் பாசத்தையும் சரிவிகிதத்தில் பரிமாறிய பந்தி விசாரிப்புக்காரர் நீர். குணம் கண்டால் சிரித்து, குறை கண்டால் கடிந்து மாணவர்களை கடம் கரம் பிடித்து நடத்திய கடமை வீரர் நீங்கள்.
கப்பியறை பேரூராட்சி தலைவி அனிசா கிளாடிஸ்.
அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசும்போது அவங்க இந்த சார் சொன்னது மாதிரி அவங்க அடித்த அடிமட்டத்திலேருந்து எப்படி வந்தாங்க, அது வந்து கண்டிப்பாக அது கல்லூரிகள்லையும் சரி பள்ளிகள்லையும் சரி அவங்க சிறப்புரையாற்றும் போது அது கண்டிப்பாக மாணவர்களுடைய உள்ளத்திலே கண்டிப்பாக அது ஒரு சலனத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அவருடைய ஸ்பீச் அப்படி இருக்கும். ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு மோட்டிவ்.
மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆங்கில ஆசான் திரு ஜான்சன். கப்பியறை பேரூராட்சி வார்டு உறுப்பினர் ஆன்சி சோபா ராணி.
என்னுடைய வாழ்க்கையிலே நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது என்னுடைய உணவு பழக்கத்தை வரை மாற்றியவர்கள் ஆசிரியர்கள். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எனக்கு காய்கறிகள் சுத்தமாக பிடிக்காது. பொதுவாக அது இயற்கை. சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல உணவை விட கெட்ட உணவுகள் தான் பிடிக்கும், சுவையான உணவுகள் தான் பிடிக்கும். என்னுடைய தாய் தகப்பன் சொன்ன பொழுது அதை என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் என்னுடைய ஆசிரியர்கள் காய்கறிகள் உடம்புக்கு நல்லது என்று என்னுடைய வகுப்பிலே தொடர்ந்து அதை உணர்த்திய பொழுது அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அதை உண்ண ஆரம்பித்தேன். அதை இன்றும் எனக்கு மறக்க முடியவில்லை. அப்படியாக ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கை ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று கூறுவார்கள். பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். நம்ம என்ன அன்ன சத்திரம் வைத்தாலும் ஆலயங்கள் பல வச்சாலும் எவ்வளவு புண்ணிய செயல்கள் செய்தாலும் அதை விட உயர்ந்த செயல் என்னன்னு சொல்றாங்கன்னா ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல், அதாவது கற்றுக் கொடுக்கிறது. அந்த கல்வி கல்வியை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய சான்றோர்களை உருவாக்கியிருக்காங்க, நிறைய பேரை உருவாக்கியிருக்காங்க. ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு பணி நிறைவு பெற்றிருக்காங்க. இன்னும் உங்களுடைய பணிகள் உங்கள் குடும்பத்துல, உங்க ஆலயங்கள்ல, உங்க சமுதாயத்துல வந்து தொடரணும்னு வாழ்த்துகிறேன். இன்னும்
தமிழாசிரியை Shanthi Saint Pius eleven higher secondary school Thoothoor.
எனக்கு சில சமயம் தாயாவாய், சில சயம் சமயம் தோழியாவாய், பல சமயங்களில் அனைத்துமாவாய் என்னை வழிநடத்திய என் அன்பு தோழி. நீ செய்த சாதனைகள் சாகசங்கள் பற்றி கூற இம்மேடை பத்தாது. எனவே அவை அனைத்தில் அவை அனைத்திலும் இருந்து சிறிது எடுத்து இயம்புகிறேன். ஆசிரியராக பணியாற்றிய சிறப்பை அகர வரிசையில் சிறு கவிதையாய். அன்பின் ஆசானாய் ஆரவாரமில்லாத.
ஏற்புரை.
நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று சொல்வார். அந்த வகையிலே கருங்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இந்த இடத்திலே வந்த நேரத்திலே தலைவர் அவர்களும் மற்றும் பலருமாக அதனுடைய ஒரு செயலராக நீங்கள் இருந்து செயலாற்ற செயலாற்ற வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அதனோடு இணங்கி இருக்கல் வேண்டும். அந்த அன்புள்ளம் படைத்த நல்ல குணங்கள் படைத்த இந்த மக்களோடு இணங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே இதிலோ இதனுடைய ஒரு செயலராக, அந்த ஒரு அடிப்படை தொண்டனாக, அந்த தலைவருடைய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய ஒருவனாக நான் இந்த இடத்திலே செயலாற்றி கொண்டிருப்பதற்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் இந்த கருங்கல் தமிழ்ச்சங்க அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றியுரை தாளாளர் திரு ஜோ பயஸ். நன்றி, வணக்கம்.